பெரும்பாலான வீடுகளில் காலை உணவு என்பது பழைய சாதம்தான். வாரத்திற்கு ஒரு நாள் இரண்டு நாட்கள் தான் இட்லி தோசை இருக்கும். அதை பலகாரங்கள் என்று அழைப்பார்கள். அரைப்பது சிரமம். ஒருவர் அதை அரைப்பார்கள், இன்னொருவர் தள்ளி விடுவார்கள். தள்ளி விடுபவர்களுக்கு ஏதாவது அவர்கள் கதை சொன்னால்தான் அரைப்பவர்கள் அரைப்பார்கள். ஒவ்வொரு முறையும் அதே கதையை சொல்வார்கள் அவர்கள் அரைக்கும் போது. அதுதான் அரைத்த மாவையே அரைப்பது. நான்கு துணிகள் தான் இருக்கும். ஒன்று இடையில், ஒன்று கொடியில், இரண்டு பெட்டியில். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அந்த ஊரிலே ஒரு திரையரங்கம் இருக்கும். அந்த திரையரங்கத்தில் மாதம் ஒரு படம் போடுவார்கள். அந்த ஒற்றை திரையரங்கம் தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு பூங்கா. அதிலே பார்த்த திரைப்படத்தை அடுத்த திரைப்படம் வரை சொல்லிக்கொண்டு மாய்ந்து மாய்ந்து போவார்கள். கடிதங்கள் தான் அன்று போக்குவரத்து. வீட்டிலே ஒரு வளைந்த கம்பி இருக்கும். வந்த கடிதங்களை எல்லாம் அதிலே கொண்டு போய் சொருகுவார்கள். ஈமக்கிரியைக்கான கடிதங்களை மட்டும் உடனே கிழித்து போடுவார்கள். வைத்து கொள்ளவே பயம். அன்று தொலைக்காட்சி இல்லை, தொலைபேசி இல்லை, மின்னணு சாதனம் இல்லை, கணனி இல்லை, அரைக்கிற மிக்சி இல்லை, ஆட்டுகிற கிரைண்டர் இல்லை. ஆனால் மக்கள் நிம்மதியாக இருந்தார்கள். இந்த உரையை இந்த நேரத்தில் நிகழ்த்த வேண்டிய காரணம் என்ன? முதலாவதாக, நாம் ஆடம்பரமாகி விடுகிற ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஊடகங்கள் எல்லாம் விளம்பரங்களின் அடர்த்தியில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று நீங்கள் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு திரைப்படத்தை பார்த்தால் உண்மையிலேயே நீங்கள் திரைப்படத்தை பார்க்கவில்லை, மாறாக விளம்பரங்களை பார்க்கிறீர்கள். அவ்வப்போது கொஞ்சம் திரைப்படத்தையும் பார்க்கிறீர்கள். நாம் பொருட்களாக வாங்கி குவித்து கொண்டிருக்கிறோம். நுகர்வு மனப்பான்மை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தினமும் ஒரு பொருளை தருவிப்பவர்கள் இருக்கிறார்கள். இல்லங்களெல்லாம் பொருள்களால் நிரம்பி வழிகின்றன. அதுவும் பொருட்கள் காலாவதியாவதைப் போலவே தயார் செய்யப்படுகின்றன. அப்போதுதான் புதிய பொருட்களை நீங்கள் வாங்குவீர்கள் என்று. இல்லாவிட்டால் காலாவதி ஆவதைப் போன்ற ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கி நீங்கள் புதிய பொருளை வாங்க வேண்டும் என்கிற உந்துதலை அவை ஏற்படுத்துகின்றன. இதன் காரணமாக இன்று மக்கள் கடைவீதிகளில்தான் அதிக நாட்களை செலவழிக்கிறார்கள். ஆனி லியோனட் என்பவர் பொருட்களின் கதை என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே அவர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அமெரிக்காவிலே இருக்கிறவர்கள் பணி முடிந்ததும் நேராக இல்லத்திற்கு வந்து தொலைக்காட்சியின் முன்னால் அமர்ந்து விடுகிறார்கள். அந்த தொலைக்காட்சியிலே வருகிற விளம்பரங்களை பார்த்ததும் அந்த பொருட்களை வாங்க அங்காடிகளுக்கு சென்று விடுகிறார்கள் என்று தெரிவிக்கிறார். பொருட்களை நாம் எவ்வளவு பயன்படுத்துகிறோம் என்பதை அவர் தெரிவிக்கின்ற போது இன்றிருக்கின்ற மாசை பற்றி சொல்லுகிறார். ஒரு மில்லியனுக்கு இன்று முன்னூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்று பங்கு கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறது. இது அளவை தாண்டி விட்டது, அபாயகரமானது என்று எச்சரிக்கின்றார். இன்று பிறக்கிற குழந்தைகள் கூட தன்னுடைய உர உடலில் நச்சுத்தன்மையோடு பிறக்கின்றன என்பதை அவர் தெரிவிக்கின்றார். உலகத்திலே வாழுகிற மக்களில் ஐந்தில் ஒரு பங்கு மக்களுக்கு தரமான குடிநீர் கிடைப்பது இல்லை என்று தெரிவிக்கின்றார். அவர் கூறுகிற சில தகவல்கள் நமக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றன. உதாரணமாக அவர் சொல்லுகிறார், ஒரு டன் காகிதத்தை தயாரிப்பதற்கு தொன்னூற்றி ஏழு டன் பொருட்கள் செலவாகின்றன. இன்று ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்புள்ள காடுகள் அழிக்கப்படுகின்றன. ஒரு நிமிடத்திற்கு இரண்டாயிரம் மரங்கள் அமேசானிலேயே வெட்டப்படுகின்றன. அமேசான் காடுகளில் வெட்டப்படுகின்றன. அமேசான் காடுகளில் வெட்டப்படுகின்ற மரங்களை அமேசானிலே வரவழைக்க முடியாது, ஆர்டர் செய்ய முடியாது. அமெரிக்காவில் அவர்கள் மொத்தம் பதினாறு லட்சம் டன் காகிதங்களை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நுகர்ந்திருக்கிறார்கள். அதற்காக முன்னூறு லட்சம் மரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன.
வங்காளதேசத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏழு கோடி மக்கள் தரமில்லாத குடிநீரை குடிப்பதாக உலக சுகாதார நிறுவனம் அறிக்கை கொடுத்திருக்கிறது. ஆனால் அமெரிக்காவில் பசும்புற்களை எல்லாம் பராமரிப்பதற்காக இருபது பில்லியன் டாலர் தொகையை அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். இன்று நாம் பயன்படுத்துகிற பொருட்கள் எவ்வளவு தண்ணீரை செலவழிக்கிறது என்பதையும் அவர் தெரிவிக்கிறார். நீங்கள் ஒரு கோப்பை காப்பியை பருகினால் அதற்காக முப்பத்தாறு கேலன் தண்ணீர் செலவாகிறது. ஒரு டிஷர்ட்டை நீங்கள் போட்டால் அதற்கு இருநூற்றி ஐம்பத்தாறு கேலன் தண்ணீர் செலவாகிறது. இப்படி நாம் எவ்வளவு நுகர்கிறோமோ அவ்வளவு சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைகிறது என்பதை அவர் தெரிவிக்கின்றார். இன்று நாம் பொருட்களை எளிதிலே மின்னணு சாதனங்களின் மூலமாக வாங்க முடியும் என்கிற வசதி வந்துவிட்டது. அதற்காக ஒரு பொருளை பார்த்தவுடன் கடைவீதிக்கு செல்லுகிற சிரமம் கூட நமக்கு இல்லை. அதை உடனடியாக அந்த மின்னணு சாதனத்தின் மூலமாக நாம் கட்டளை பிறப்பித்து விடுகிறோம். அந்த பொருட்கள் எங்கேயோ தயாராகி பல ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணப்பட்டு நம்மை வந்து அடைகின்றன. அதற்கு ஆகிற எரிபொருள் எவ்வளவு? கால் கிலோ இருக்கிற ஒரு பொருளை வாங்கினால் அதை சேதமடையாமல் அனுப்புவதற்காக இரண்டு கிலோ அளவிற்கு காகிதங்களை பயன்படுத்தி கட்டி நமக்கு அனுப்புகிறார்கள். இதனால் ஒவ்வொருவரும் குறைந்தது இரண்டு கிலோ அளவிற்கு குப்பையை தயார் செய்கிறார்கள். அதிக நாகரிகம் அடைவது என்றால் அதிக குப்பைகளை நாம் தயார் செய்வது என்றாகிவிட்டது. வீடுகளெல்லாம் குப்பைகளாக ஆகிவிட்டன. அந்த குப்பைகளை எங்கே கொட்டுவது என்று தெரிவதில்லை. மக்குகிற குப்பைகளையும் மக்காத குப்பைகளையும் பிரித்து எடுங்கள் என்றால் பல மக்குகள் அதை செய்வதில்லை. அதனால் அவை சேர்ந்து கொள்கின்றன. அதிலே மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஒரு காலத்திலே சமூகம் எப்படி இருந்தது என்று திரும்பி பார்க்க வேண்டும். நாங்கள் எல்லாம் சிறார்களாக இருக்கிற போது அருகிலே இருக்கிற மளிகை கடையில் சென்று மிளகு வாங்குவோம், பொட்டுக்கடலை வாங்குவோம், உப்பு வாங்குவோம், புளி வாங்குவோம். அதை அன்று வந்த செய்தித்தாளை படித்து முடித்திருந்தால் அதிலே கட்டி கொடுப்பார்கள். வீட்டிற்கு வந்தால் அதை பிரித்து எடுத்துவிட்டு உடனடியாக அந்த காகிதம் வெந்நீர் தயாரிப்பதற்காக பயன்படும். சில நேரங்களில் அதில் சுவையான கதைகள் இடம்பெறுவதும் உண்டு. ஒரு முறை எங்கள் வீட்டிற்கு வந்த ஒரு மளிகை சாமானை பிரித்து பார்த்தபோது அதிலே ஒரு சின்ன கவிதை இருந்தது. அந்த கவிதையை நான் தான் எழுதியிருந்தேன்.
இப்படி சில அதிர்ச்சிகரமான ஆனந்தங்களும் ஏற்படுவது உண்டு. ஆனால் இன்று இந்த குப்பைகளை என்ன செய்வது என்று தெரியவில்லை தெரிவதில்லை. இவற்றை எப்படி பயன்படுத்துவது, எப்படி மறுசுழற்சி செய்வது, எப்படி அகற்றுவது என்பது தெரியவில்லை. நீங்கள் சுங்கச்சாவடிகளை கடந்து சென்றால் மலை போல அங்கே நெகிழிகள் குவிந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த குப்பைகள் மழைநீர் வடிகால்களிலெல்லாம் விழுந்து அடைத்து கொண்டு சாலைகளெல்லாம் மிதக்கின்றன. மக்கள் துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள். இந்த நெகிழி குப்பைகளை நீங்கள் தூக்கி எறிந்தால் நீர்நிலைகளிலே இருக்கிற மீன்கள் சாப்பிட்டு விட்டு அதற்கு பிறகு அவற்றிற்கு பசி எடுப்பதே இல்லை. அந்த மீன்களை சாப்பிடுகிற மனிதர்களுக்கும் தொல்லை ஏற்படுகிறது. இது நகரங்களில் மட்டும் நிற்பதில்லை, வனங்களுக்கு செல்கிறார்கள். அந்த வனங்களை விட்டு வைக்கிறார்களா? அங்கே சென்றும் நமக்கு சாப்பிட வேண்டும். அமர்ந்து சாப்பிட்டு விட்டு நெகிழிகளை தூக்கி எறிகிறார்கள். அதை சாப்பிடுகிற யானைகளுக்கு வயிறு உப்புசமாகி விடுகிறது. மான்கள் இறந்து போய் விடுகின்றன. சில இளைஞர்கள் அங்கே சென்று குப்பிகளை தூக்கி எறிகிறார்கள். அந்த கண்ணாடி குப்பிகள் உடைந்து அதன் மீது யானைகள் காலை வைத்து அவற்றின் பாதங்களிலிருந்து ரத்தம் பீறிட்டு வருகின்றன. அதற்கு பிறகு நடக்க முடியாமல் அவை கழுதை புலிகளுக்கோ அல்லது வேறு விலங்குகளுக்கோ இரையாகி போய்விடுகின்றன. இப்படி மிகச் சிரமமான சூழ்நிலையில் இருக்கிற போது இன்று நாம் எத்தகைய நுகர்வை நோக்கி நகர வேண்டும் என்பதையும் தேவையில்லாத நுகர்வுகளை எப்படி குறைத்து கொள்வது என்பதை பற்றியும் சிந்திப்பதற்குத்தான் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் கவிதை ஒன்று உண்டு. ஏ ஆதி மனிதனே, நீ மலையில் உயரத்தில் இருந்தாய், ஆனால் நம் நாகரிகமோ நம்மை கீழே இறக்கி விட்டது. உனக்கு கிடைக்காத அறிவு தீபம் எங்களுக்கு கிடைத்தது. ஆனால் அதனால் நாங்கள் பெற்ற வெளிச்சத்தை விட விபத்துகளே அதிகம். நீ சுதந்திரமாக திரிந்த காற்றாக இருந்தாய், ஆனால் நாங்கள் வண்ண பலூன்களில் அடைக்கப்பட்ட காற்றாக இருக்கிறோம். நீ நிர்வாணமாக இருந்தாய், ஆனால் ஆபாசம் இருந்ததில்லை. நாங்கள் ஆடைகளை அணிந்து கொண்டு ஆபாசமாக இருக்கிறோம். நீ குகைகளின் இருட்டில் இருந்தாய், ஆனால் பிரகாசமாக இருந்தாய். நாங்கள் மின்சார பிரகாசத்தில் இருட்டில் இருக்கிறோம். உனக்கு உணவுதான் பிரச்சனையாக இருக்கிறது இருந்தது, எங் நாங்கள் பிரச்சனைகளின் உணவாக இருக்கிறோம்.
உன்னிடம் மெத்தை இல்லை, தூக்கம் இருந்தது. எங்களிடம் மெத்தை இருக்கிறது, தூக்கத்தை இழந்து விட்டோம். நீ இயற்கை தாயின் மார்பகங்களிலிருந்து குழந்தை போல பால் குடிக்க கற்றுக்கொண்டாய். ஆனால் நாங்களோ அந்த மார்பகங்களை கடித்து குதறி துப்பிக் கொண்டிருக்கிறோம். நீ காட்டில் மிருகங்களோடு பயமில்லாமல் இருந்தாய், நாங்கள் நாட்டில் மனிதர்களோடு பயத்தோடு இருக்கிறோம். எங்கள் அழுக்குகளை கழுவ வந்த சோப்புகளையும் நாங்கள் அழுக்காக்கி கொண்டிருக்கிறோம். நீயோ குளியல் தேவைப்படாமல் சுத்தமாக இருந்தாய். நீ திறந்தவனாக இருந்தாய், நாங்கள் மூடப்பட்டவராக இருக்கிறோம். நீங்கள் பூவின் இதழில் ஒரு பனித்துளியாக இருந்தீர்கள், நாங்கள் இமையின் ஓரத்தில் கண்ணீர் துளியாக இருக்கிறோம். நீ காடுகளில் வாழ்ந்தாலும் மனிதர்களாக இருந்தாய், நாங்கள் நாட்டில் வாழ்ந்து கொண்டு மிருகங்களாக இருக்கிறோம். நீ பாட்டாக இருந்தாய், நாங்கள் கூக்குரலாக இருக்கிறோம். எங்கள் நாகரிகம் தொழுநோயாளியின் தோளின் மினுமினுப்பு தான். உன்னை போய் நாங்கள் காட்டு மிராண்டி என்று சொல்வதை பார்த்து எங்களை பார்த்து நீ சிரிக்கிறாய். இதுதான் கவிதை. நம்முடைய நாகரிகம் நம்மை கீழே இறக்கிவிடக்கூடாது என்பதற்காக நம் நுகர்வை எப்படி நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எளிமையை பற்றி என்னுடைய சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன். நம் இந்திய சமூகம் ஒரு காலகட்டத்தில் எளிமையாகத்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன் பதினொன்றாம் ஆண்டு டெல்லி மாநகரத்தில் பதினோரு கார்கள் தான் இருந்தன என்று குஷ்வந்த் சிங் தன்னுடைய டெல்லி என்கிற நூலில் குறிப்பிடுகிறார். இன்று சில வீடுகளிலேயே பதினோரு கார்கள் இருக்கின்றன. அதற்கு காரணம், நடுத்தர குடும்பங்கள் கூட இன்று கார்களை வாங்கிவிட்டார்கள். கார்கள் வாங்குவது என்பது சிரமமாக இருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இப்போது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு காரை தவணை முறையில் வாங்கிவிட முடியும். பலருடைய சம்பளத்தில் முக்கால் பகுதி தவணைகளை செலுத்துவதற்காகவே சென்று விடுகிறது. தவணையே சேமிப்பாகிவிட்டது.
ஒரு காலகட்டத்தில் ஒரு வீட்டிலே ஒரு மிதிவண்டி தான் இருக்கும். இரண்டு மிதிவண்டிகள் இருந்தால் வசதியானவர்கள். காற்றடிக்கின்ற அந்த சாதனம் இருந்தால் அவர்கள் இன்னும் சற்று வசதியானவர்கள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவது என்பது தமிழ்நாட்டிலே ஒரு தொன்மையாக இருந்தது என்பதற்கு உதாரணமாக மார்க்கோ போலோ தமிழ்நாட்டை பற்றி எழுதிய சரித்திர குறிப்புகள் சான்று. மார்க்கோ போலோ தன்னுடைய வரலாற்றில் எழுதுகிறார், தமிழ்நாட்டு மக்கள் தங்கள் உடலில் தேவையானவற்றை மட்டுமே மானத்தை மறைக்க உடையணிந்திருந்தார்கள். மக்கள் மட்டுமல்ல, மன்னர்களும் மக்களைப் போலத்தான் உடை அணிந்தார்கள். ஆனால் சற்று ஆபரணங்களை மட்டும் அதிகமாக அணிந்திருந்தார்கள். மக்கள் எளிமையாக இருந்தார்கள். மன்னர்களிடம் ஒரு வினோத பழக்கம் இருந்தது. தந்தைகள் சேமித்து வைத்த சொத்தை பயன்படுத்தவே கூடாது என்று நினைத்து அவர்கள் சுயமாக செல்வத்தை திரட்டினார்கள். ஆபிரகாம் இரலை முதல் வசந்தம் இந்தியாவின் பொற்காலம் என்கிற நூலிலே மார்க்கோ போலோவை பற்றி குறிப்பிட்டு ஒரு தகவலை தெரிவிக்கிறார். தமிழ்நாட்டு மண்கள் மன்னர்கள் தங்கத்தினாலோ வெள்ளியினாலோ செய்யப்பட்டு நவரத்தனங்கள் பதிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமரவே இல்லை. அவர்கள் கீழே தரையிலே ஒரு கம்பளத்தை விரித்தோ அல்லது சின்ன மரப்பலகையிலோ தான் அமர்ந்தார்கள் என்று தெரிவிக்கின்றார். ஓவியர் ட்ராட்ஸ்கி மருது அவர்கள் வாளோர் ஆடும் அமலை என்கிற புத்தகத்தில் தமிழக மன்னர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள், எளிமையாக இருந்தார்கள் என்பதை சித்திரங்களாக தீட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி எளிமையாக இருந்தார்கள் என்பதை கூறுவதற்குத்தான் இந்த சரித்திர சான்றுகளை எல்லாம் நான் கொடுத்தேன். ஒரு காலகட்டத்தில் எளிமையான வாழ்க்கையை நான் கண்ணெதிரே பார்த்திருக்கிறேன். ஒரு இல்லத்திற்கு சென்றால் யாராவது புதிதாக நான்கு பேர் வந்தால் அவர்களிடம் அமர்வதற்கு மரச்சாமான்கள் கூட இருக்காது. பெண்களிடம் அமர்வதற்காக அவர்கள் பாயை விரிப்பார்கள். பெண்களும் பாயில் அமர்வார்கள். பாயில் அமர்கிற போது முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாம் வரவில்லை. ஆண்கள் அமர்வதற்கு பக்கத்து வீட்டிலிருந்து இரண்டு இரும்பு நாற்காலிகள் வாங்கி வந்து அதை அங்கே போடுவார்கள். அந்த இரும்பு நாற்காலிகள் ஒரு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு அவர்களை தாங்கும்.
வீடு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சமையலறை, ஒரு குளியலறை, ஒரு கழிவறை, ஒரு முற்றம், அவ்வளவுதான். சின்னதாக இருக்கும் வீடு சிறுக கட்டி பெருக வாழ்ந்தார்கள். பெரும்பாலான வீடுகளில் காலை உணவு என்பது பழைய சாதம்தான். வாரத்திற்கு ஒரு நாள் இரண்டு நாட்கள் தான் இட்லி தோசை இருக்கும். அதை பலகாரங்கள் என்று அழைப்பார்கள். அரைப்பது சிரமம். ஒருவர் அதை அரைப்பார்கள், இன்னொருவர் தள்ளி விடுவார்கள். தள்ளி விடுபவர்களுக்கு ஏதாவது அவர்கள் கதை சொன்னால்தான் அரைப்பவர்கள் அரைப்பார்கள். ஒவ்வொரு முறையும் அதே கதையை சொல்வார்கள் அவர்கள் அரைக்கும் போது. அதுதான் அரைத்த மாவையே அரைப்பது. நான்கு துணிகள் தான் இருக்கும். ஒன்று இடையில், ஒன்று கொடியில், இரண்டு பெட்டியில். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அந்த ஊரிலே ஒரு திரையரங்கம் இருக்கும். அந்த திரையரங்கத்தில் மாதம் ஒரு படம் போடுவார்கள். அந்த ஒற்றை திரையரங்கம் தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு பூங்கா. அதிலே பார்த்த திரைப்படத்தை அடுத்த திரைப்படம் வரை சொல்லிக்கொண்டு மாய்ந்து மாய்ந்து போவார்கள். கடிதங்கள் தான் அன்று போக்குவரத்து. வீட்டிலே ஒரு வளைந்த கம்பி இருக்கும். வந்த கடிதங்களை எல்லாம் அதிலே கொண்டு போய் சொருகுவார்கள். ஈமக்கிரியைக்கான கடிதங்களை மட்டும் உடனே கிழித்து போடுவார்கள். வைத்து கொள்ளவே பயம். அன்று தொலைக்காட்சி இல்லை, தொலைபேசி இல்லை, மின்னணு சாதனம் இல்லை, கடனி இல்லை, அரைக்கிற மிக்சி இல்லை, ஆட்டுகிற கிரைண்டர் இல்லை. ஆனால் மக்கள் நிம்மதியாக இருந்தார்கள். இப்படி இருந்த வாழ்க்கை இன்று ஆடம்பரங்களின் தொகுப்பாக மாறிவிட்டது என்பது வருத்தப்படுகின்ற ஒன்று. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல நம்முடைய வரலாற்றிலே கூட மன்னர்கள், ஆண்டவர்கள், மக்களுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் எளிமையாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. புறநானூற்றிலே ஒரு பாடல் வெள்ளெருக்கிளையார் என்பவர் பாடியிருக்கிறார். வேள் எவ்வி என்கிற ஒரு தலைவனை பற்றிய அந்த பாடல் அது. அதிலே அந்த தலைவன் பாணர்களோடு அமர்ந்து சமமாக எளிமையாக உணவு உண்பான் என்கிற கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிடி அடி அன்ன வழி நெருக சிறுவழி மெழுகி அந்த பாடல் தொடங்குகிறது. சின்ன ஒரு பெண் யானையினுடைய அடியைப் போல சின்ன வழிதான், அதை மெழுகி அவனுடைய காதலி ஒரு புல்லின் மீது சிறு பண்டம் வைத்திருக்கிறாள். உலகமே புகத்தக்க அளவில் அவன் வாயிலை திறந்து வைத்திருக்கிறவன் பாணர்களோடு அமர்ந்து சமமாக, பரணர்களோடும் பாணர்களோடும் அமர்ந்து அவன் சமமாக உணவு உண்கிறவன் என்று அந்த வெள்ளெருக்கிளையார் குறிப்பிடுகிறார். புறநானூற்றிலே இருக்கிற நக்கீரனாருடைய பாடலை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். நக்கீரன் எழுதியிருக்கிறார், ஒரு பெரிய மன்னனாக இருந்தாலும் சரி, வேட்டை ஆடுபவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் உண்பது நாழி, உடுப்பது இரண்டு, இவை தவிர வேறு எதுவும் இல்லை. அதனால் செல்வத்து பயனே ஈதல், துய்ப்போம் எனினே தப்புன பலவே என்று அவர் குறிப்பிடுகிறார். ஒரு நாட்டை ஆள்கிற மன்னனாக இருந்தாலும் சரி, காட்டிலே இரவும் பகலும் விழித்து கொண்டு வேட்டையாடுகிற ஒருவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருவருமே உண்பது குறைவு, உடுப்பது இரண்டு, இதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று. அதைத்தான் பின்னாளில் ஔவையாரும் உண்பது நாழி, உடுப்பது நான்கு முழம், எண்பது கோடி நினைந்து எண்ணுவன கண் புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் களம் போன சாந்துணையும் சஞ்சலம்தான் என்று குறிப்பிடுகிறார். இதிலே உண்பது நாழி, உடுப்பது இரண்டு என்று அவர்கள் சொன்னார்கள். ஒன்றை சேர்த்து கொள்ளலாம், உறங்குவது ஆறு முழம் என்று. ஏனென்றால் எவ்வளவு பங்களாக்கள் இருந்தாலும் ஆறு முழத்தில் தான் ஒருவன் படுத்து உருள முடியுமே தவிர அத்தனை வீடுகளிலும் அவன் போய் தூங்கிவிட முடியாது. இப்படி எளிமையாக வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை நான் திரும்ப திரும்ப கூறுவதற்கு, நாம் உண்மையிலேயே தமிழர்களுடைய பண்பாட்டை பின்பற்றுவது என்றால் எளிமையை பின்பற்றினால் போதும், அனைத்தையும் பின்பற்றியதாக ஆகிவிடும் என்பதற்காகத்தான்.
தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் முயூவ விளக்க உரை. அருள் மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது அறிவு தெளியாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்துள் அருள் இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போல ஆகும். கலைஞர் விளக்க உரை. அறிவு தெளிவு இல்லாதவன் ஒரு நூலின் உண்மைப் பொருளைக் கண்டறிய முடியுமா? அதுபோலத்தான் அருள் இல்லாதவன் செய்யும் அறச்செயலும் இருக்கும்.